ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதல் அத்தியாயம், ஸ்லோகம் 9. மனம் என்பது அண்டவெளியின் வடிவம்தான். அந்த இடத்திற்குள் மனமானது பலவிதமான எண்ணற்ற வடிவங்களில் இருப்பது போல தோன்றும். ஆனால் உண்மையில் தனிப்பட்ட மனம் என்பது கிடையாது. எங்கும் வியாபித்துள்ள பிரம்மத்தின் மனம் மட்டும்தான் உள்ளது. நாம் ஸ்தூலத்தை எடுத்துக்கொண்டால் கூட அது மிகவும் நுட்பமான மன சைதன்யத்தையே குறிக்கிறது. மன சைதன்யத்தினுள் பல வகையான நுட்பமான வெளிப்பாடுகள் உண்டு. அவற்றில் உடல் மற்றும் மனம் ஆகிய இரண்டும் இணையொத்த வெளிப்பாடுகள் ஆகும். ஆகவே தோன்றும் அனைத்தும் மன சைதன்யத்தின் பல்முக பரிமாணங்களின் வெளிப்பாடு. அந்த மன சைதன்யமானது சிருஷ்டி, ஸ்திதி மற்றும் லயம் தத்துவத்தில் இயங்குவது அதன் இயல்பான குணம். தனிப்பட்ட மனம் என்பது கிடையாது. அனைத்துமே பிரிக்க முடியாத தோற்றத்துடன் இருக்கும் ஒரே பிரம்மத்தின் வெளிப்பாடு. அந்த பிரம்மமானது பல்வேறு வகையான செயற்பாடுகளுடன் விதவிதமான அலைவரிசைகள் மற்றும் வெளிப்பாடுகளை தூண்டுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.